அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த நாங்கள் கருணைக்கிழங்கு குழம்பு வைக்க போகிறோம். இந்த கருணைக்கிழங்கை வேவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இனி உளித்து குழம்பு வைக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மஞ்சத்தூள், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு. ஏன்னா இது கொஞ்சம் மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கும், அதனால் பூண்டு சேர்க்கணும். தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். சீரக மிளகுத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், தேங் இது புளி வந்து கரைச்சி வச்சுருக்குறோம். வேணால் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது காட்டிக்கிறோம். தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றினா போதும், அவ்வளோதே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த எண்ணெய் ஊற்றி சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இது பாத்திரத்தில் செஞ்சாலே போதும். இது வந்து அப்போல்லாம் சாம்பல் போட்டு வேக வைப்பாங்க மக்கும்ண்டு. இப்போலாம் அதெல்லாம் இல்லை, சாம்பல் வசதியெல்லாம் இல்லாதனால அரிசி மாவு போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லது பைல்ஸ்க்கெலாம். ம் இந்த கிழங்க உளித்து அறுத்து வச்சிட்டோம். இனி தாளிக்கலாம் வாங்க. குழம்பு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் பெருசாக இருக்கனால கட் பண்ணிக்கலாம். ம் வெங்காயம், பூண்டு. நம்ம க கிழங்குலாம் வேச்சதுனால அப்படியே போட்டு குழம்பு வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க விட்டு இன்றைக்கி வச்சா நாளைக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்லாம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரும்பாலும் யாரும் நிறைய செய்யறதில்ல. வேகிற நேரந்தே நல்லா செவ்வாக்கா வந்துருச்சு பாருங்கள். இன்னைக்கு கிழங்கு போட்டுக்கலாம். கிழங்கு கொஞ்சம் ம நல்லா மசிஞ்சு வேகணும் கிழங்கு கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். நாலு தக்காளி அரைச்சிருக்கோம், ஆறு தக்காளி அரைச்சிருக்கோம், நாலு தக்காளி ஊற்றிருக்கோம். நாலு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள்.
இது கரம் மசாலா, இது சாம்பார் தூள். கரம் மசாலா போடக்கூடாது, சாம்பார் தூள். இது மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரக மிளகுத்தூள். உப்பு, கல் உப்பு தேவைக்கு. பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்குறோம். முன்னாடி கொஞ்சம் தேங்காய் ஆட்டி ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்து தேங்காய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அப்படியே இருந்தால் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு சில்லு அரைச்சி ஊற்றிருக்கிறோம். போதும், அதுக்கு மீறி வேண்டியதில்லை. ம் போதும். நீ கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ இறக்கி காட்டுறேன் உங்கள்கிட்ட. அப்புறம் இறக்கும்போது இந்த கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வற்றி இந்த பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்துட்டா நான் இருக்கேன். இறக்கலாம். நீ கூட காட்டிக்கலாமா? இது மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு, பைல்ஸ்க்கு ரொம்ப நல்லது. நல்லா வந்துருச்சு. நல்லா கெட்டியாகவும் இருக்குது. கொஞ்சம் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க நீங்களும். கருணைக்கிழங்கு குழம்பு கருணைக்கிழங்குன்னு வாங்கி செய்யுங்க. நான் வேகிறது மட்டும் கரெக்டாக வேக வச்சு இன்றைக்கி சாப்பிட்டா கொஞ்சம் மக்கியும். அதனால் நாளைக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நைட்டுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.